வணக்கம் பாலமுருகன். கள்ளக்குறிச்சி விஷயத்துல சாவு வீட்டுல இருக்கக்கூடிய ஒப்பாரியை விட இவனுங்க வைக்கக்கூடிய ஒப்பாரி பயங்கரமா இருக்கு. அதுக்கு பேர் தான் பிணம் தின்னும் அரசியல். அத கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம திமுகவுக்கு எதிராக ஒட்டு மொத்தமா கிளம்பி வந்து அடிக்கிறதுக்கு இவங்க முயற்சி பண்ணியிருக்காங்க. அதற்கு நம்ம முதலமைச்சர் ஒரு பொழுதும் இடம் கொடுக்கல. அதனால அத்தனை பயல்களும் பல்பு வாங்கிக்கிட்டு இப்போ உட்காந்துருக்காங்க. சாராயம் சாவுகள் இது எல்லாமே என்னமோ இன்னைக்கு தான் திமுக கவர்மெண்ட் ஸ்டாலின் அவர்கள் வந்து கவர்மெண்ட் வச்சதுக்கு பிறகுதான் நடந்திருக்க மாதிரி இத்தனை அயோக்கியத்தனமான வார்த்தைகளை தொடர்ச்சியா இவனுங்க பதிவிட்டுட்டு வர்றானுங்க. இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கவர்மெண்ட்ல எத்தனை சாராய சாவுகள் வந்துச்சு, அதை அந்த சாவுகளை எவ்வளவு கேவலமாக அப்போது இருந்த ஆட்சியாளர்கள் அணுகினார்கள் அப்படிங்கிற விஷயத்த இவனுங்க நவ துவாரத்தையும் பொத்திக்கிட்டு அது சம்பந்தமா வெளியில எதுவுமே பேசாம அமைதியை கடந்து வந்து ஜம்ப் அடிச்சு வந்து இங்கே உட்காந்துக்கிட்டு ஐயோ இந்த எல்லாத்துக்கும் காரணம் இந்த முதலமைச்சர் தான், இந்த ஸ்டாலின் தான் காரணம்னு சொல்லிட்டு இங்க வந்து நின்றுட்டு இருக்காங்க. இதை விட கேவலம் நாய்க்கும் நரிக்கும் வித்தியாசம் தெரியாத கேடுகெட்ட ஒரு எச்ச பிறவிகள்லாம் இன்று தன்னை மிகப்பெரிய அரசியல் தலைவர் என்று நினைத்து கொண்டு வெளியில வந்துகிட்டு அவர் என்ன ஆயிற்று இது என்ன ஆயிற்றுன்னு சொல்லி கொக்கரிச்சு கூக்கரை போட்டுட்டு இருக்கக்கூடிய இந்த கேடுகெட்ட பிறவிகளுடைய பழைய வார்த்தைகளை எடுத்து பார்த்தோம்னா வாய் வழியை சிரிக்க முடியாத அளவுக்கு கேவலமான ஒரு விஷயத்தை தான் இவனுக்கு செஞ்சு வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு தான் இவங்களுடைய ஒர்த்து இருக்குங்கிறத இவனுடைய பேச்சே நமக்கு.
இந்த பேச்சு பேசுறானே சீமான். எல்லாருக்கும் சீனி தண்ணியில தான் சக்கரை தண்ணியில தான் சேனை தொட்டு வைப்பாங்க. யாரையா கூட்டிட்டு வந்து பிறந்த உடனே சின்ன பிள்ளையா இருக்கும்போது உங்க கிராமத்துல பிறந்தவங்களுக்கு தெரியும் சேனை தண்ணின்னு இருக்குது. அது வந்து சீனியை கரைச்சி சர்க்கரையை கரைச்சி தொட்டு வைப்பாங்க. எனக்கு எதுல தொட்டு வச்சாங்க தெரியுமில? சாராயத்துல. சாராயத்துல அன்னைக்கு சாராயத்துல தொட்டு சேனை தண்ணி வச்சவங்க. சாதாரணமா போய் பேச மாட்டேன் நான்.
இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, சாராய சாவு அப்படிங்கிற விஷயத்த எவ்வளவு கேவலமாகவும் எவ்வளவு மொன்னையாகவும் அணுகக்கூடிய இந்த எச்ச பிறவி சீமான்கிறவன் எவ்வளவு கேடுகிட்டத்தனமாக ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்கிறான். அந்த பிரஸ் மீட்லயே மானமும் உணர்ச்சியும் உள்ளவன் செருப்பை எடுத்து அவன் கண்ண கண்ணமா சாத்தியிருந்தான்னா அந்த இடத்துல வந்து அவன் பேசிருக்கக்கூடிய பேச்சை வந்து மறுத்து பேசியிருப்பான். எவ்வளவு குரூரத்துடைய உச்சமாக அவன் பேசியிருக்கக்கூடிய வார்த்தை. யார் வீட்டு பணத்தை எடுத்து குடிகாரன் வீட்டுல குடிக்கிறாங்கன்னா செத்த பணத்தோடைய வாய்க்குள்ளேயே அந்த பணத்தை திணிக்கிறாங்க. செத்தவன் குடிச்சான் செத்து போயிட்டான், அதோட முடிஞ்சு போச்சு. அவனை கட்டிய பாவத்திற்காக அதுங்க அவனுக்கு பிறந்திருக்கக்கூடிய பிள்ளைகளையும் உயிரோடு கொளுத்துங்கள் அப்படிங்கிற ரேஞ்சில தான் இந்த கேடுகிட்ட பிறவிகள் எல்லாருமே வெக்கமே இல்லாம பேசிட்டு இருக்கானுங்க.
அந்த கள்ளச்சாராய விற்பனைங்கிறது ஒவ்வொரு மாவட்டமும் அதிகரிச்சுட்டு வருது. கைது செய்யும் எண்ணிக்கையும் அதிகரிச்சுட்டு வருது. எப்படி பாக்குறீங்க?
இன்னைக்கு ரைடுங்கிற பேரோட கைதுங்காங்க.
இதெல்லாம் நீங்க வந்து நீங்க தான் கேள்வி கேட்கணும். எங்ககிட்ட கேள்வி கேட்டு பதில் பெறக்கூடாது. இது எந்த மாதிரியான ஆட்சி முறை நீங்க பாருங்க. இந்த சாவு வரலைன்னா 2 வருஷமா சாராயம் வித்துட்டு இருக்காங்கன்னு தெரியுதுல்ல. இந்த சாவு வரலன்னு தெரிஞ்சுக்காது. மீதி இருக்கிற காலம் கள்ளச்சாராயம் ஓடிட்டு தான் இருந்திருக்கும். இப்போ ஒரு கேள்வி நம்ம கேட்போம், கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவருக்கு எதுக்கு 10 லட்சம்? யார் காசுல கொடுக்கப்படுது? யார் காசுல கொடுக்கப்படுது சொல்லுங்க. குடிக்காதவங்க கொடுக்குற காசுல வரி காசுல குடிச்சு செத்தவங்க எதுக்கு கொடுக்குறீங்க? இப்போ 1,90,00,000 19 பேர் செத்துருக்கான். இப்போ இன்னும் எத்தனை பேர் இருக்குன்னா 10 10 லட்சம் கொடுக்குறீங்க நீங்க. அது நீங்க 1558 பேர் இதுவரை கைது பண்ணிருக்கீங்க. இதுவரைக்கும் சாராயம் வித்து சம்பாதிச்சிருக்கிற அவன்கிட்ட தண்டை விதிச்சு அவன்கிட்ட இருந்து காசு எடுத்துல இதுக்கு ஈடு கொடுத்து இழப்பீடு கொடுத்துருக்கணும். நீங்க எங்க காசு எடுத்து எப்படி கொடுத்தீங்க? எது கொடுக்கணும்? நீங்க இந்த கள்ளச்சாராயம் கொடுக்கணும்னா ஊக்குவிக்கிறீங்களா இல்லையா? எதனால என்னமோ நாட்டை பாதுகாக்க போய் சத்த மாதிரி எங்க மீனவர்கள் வந்து இந்த கடலுக்குள்ள போய் சிங்களர்களால் சுட்டுக் கொல்லப்பட்ட போது எந்த குடும்பத்துக்காக 10 லட்சம் நிவாரணம் கொடுத்தீங்களா? சரி, இந்திய ராணுவத்துக்கு நாட்டின் படை பாதுகாப்பு படையில போயிட்டு 2 வீரர்கள் இளம் வீரர்கள் செத்து போயிட்டாங்க. பஞ்சாப்ல நடந்த கலவரத்துல 2 பேர் உடலும் வந்துச்சு. அந்த இந்தியாவை ஆளுகிற கட்சியோ இல்ல தமிழ்நாட்டை ஆளுகிற இந்த அரசோ அந்த குடும்பத்துக்கு ஏதாவது நிவாரணம் அறிவிச்சு நீங்க பாத்தீங்களா? 1 லட்ச ரூபாய் அறிவிச்சாது பத்தியில. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்ததுக்கு எதுக்கு 10 லட்சம் கொடுத்தீங்க? இது எந்த மாதிரியான செயல் சொல்லுங்க. நீ அவன்கிட்ட காசு வாங்கி சாராயம் வித்து சம்பாதிச்சவன்ட்ட காசு வாங்கி கொடுங்க நாங்க கேட்டா சொல்லுங்க. அவன் காசுல எவ்வளவு சம்பாதிச்சு செத்து போயிட்டாங்க கொடுப்பான்னு சொல்லி. எங்க காசு திடீர்னு 10 லட்சம் கொடுத்தா விடுவன். நீ வேங்க வேலுக்கு போக முடியல, எவ்வளவு பிரச்சனைக்கு நீங்க போக முடியல. இந்த கள்ளச்சாராயம் குடிச்ச செத்தவனை பார்க்க உடனே போறீங்கன்னா என்ன அந்த செயலை ஊக்கப்படுத்துறீங்களா? இதுக்காக பதில் இருக்கா? நிதிஷ்குமார் அங்க சொல்றாரு பீகார்ல கள்ளச்சாராயம் குடிச்சா ஒரு நிவாரணம் தர முடியாது, நீ குடிச்சா செத்து போயிருவீங்க நாங்க சொல்றோம், அதை மீறி குடிச்சீங்கன்னா நீங்க தான் அதுக்கு அனுபவிச்சுக்கணும்னு போறாரு. அதானே சரியா இருக்கும். அது ஒருத்தரும் பேச மாட்டேங்கிறீங்க. அது இதெல்லாம் ஒரு திராவிட மாடல் ஆட்சியின் சாதனை இதெல்லாம்.
இத ஒரு சமூகம், ஒரு ஜாபிஸ் கூட்டம், குறைந்தபட்சம் அறிவுங்கிறது கொஞ்சம் கூட இல்லாத காட்டு மிராண்டி கும்பல்கள் எல்லாமே கைதட்டி சிரிப்பதுதான் கேவலமாகவும் வேடிக்கையாகவும் வேதனையாகவும் இருக்கு. குறைந்தபட்சம் ஒரு வீட்டு வாசல்ல ஒரு நாய் வந்து பசிக்கு நின்னா கருணை உள்ள மனம் என்ன பண்ணு கேட்டீங்கன்னா ஒரு பிடி சோறை எடுத்து வெளியில வைக்கும். அதுதான் மனித தன்மைக்கு அழகு. இரண்டு தாய் மற்றும் தகப்பனையும் இரண்டு பேரையும் இழந்து அனாதையா வந்துகிட்டு ரோட்ல கரையில நிக்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு ஏன் பணத்தை கொடுத்தாயின்னு கேட்கிறானா அவன் மனித பிறவியே கிடையாது அப்படிங்கிறதுக்கான உதாரணம் தான் இந்த கேடுகிட்ட எச்ச பொறுக்கி சீமான். இதை சொல்றதுக்கு கொஞ்சம் கூட வெக்கமே அவன் வர்றது கிடையாது. ஏன்னா யார் வீட்டு காசை எடுத்து கொடுக்குறீங்கன்னா யார் வீட்டு காசை எடுத்து கொடுக்குறார்கள்? உங்க அப்பா வீட்டு காசை எடுத்து கொடுக்குறாங்களா இல்ல உங்க ஆய் வீட்டு காசை எடுத்து கொடுக்குறாங்க? அரசுக்கு இது கவர்மெண்ட் வந்து ஜனநாயக அடிப்படையில 5 ஆண்டுகளுக்கு இந்த கவர்மெண்ட்டை மக்கள் கொடுத்துருக்காங்க. மக்கள் கொடுத்துருக்காங்கன்னா அந்த கவர்மெண்ட் 5 வருஷம் நடக்கும். அதை எப்படி நிர்வாகம் பண்ணணும் அப்படிங்கிற யோக்கியதையும் அறிவும் அந்த கவர்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு இருக்கு. ஒன்னே மாதிரி கேடுகிட்ட பொறுக்கி கும்பல் இருக்கா மத்தியில அந்த எச்ச பொறுக்கி கும்பல் 100 ரூபா காசை திரள் திருட்டுத்தனமா திருடி வச்சுக்கிட்டு உன் வயிற்றுலையும் உன் வாயிலையும் போட்டு சொத்த அந்த காசை வாங்கி தின்னுக்கிட்டு வெக்கங்கிட்டு அலையக்கூடிய கேடுகிட்ட பொறுக்கிகள் நீங்க எல்லாம் வந்துக்கிட்டு செத்தவன் கொடுத்ததுக்கு செத்தவன் குடும்பத்துக்கு ஏன் பணம் கொடுக்குறேன்னு நீ எல்லாம் கேட்கிற. உனக்கெல்லாம் வெக்கம் இல்ல.
நீ எவ்வளவு பெரிய குடிகாரன், பிறந்ததுல இருந்து என் வாய்க்கு சேனையத்தான் வாயில வச்சாங்கன்னு சொன்னேன்ல, நீ எல்லாம் இந்த சாராய சாவை பத்தி பேசுறதுக்கு உனக்கு குறைந்தபட்சம் அருகதையும் யோக்கியதையும் உனக்கு இருக்கா? உனக்கு வெக்கமா இல்ல? நீ செத்தா கூட உன் குடும்பத்துக்கு வந்துகிட்டு 10 லட்சம் 20 லட்சம் கவர்மெண்ட் கொடுப்பாங்க. அப்போ அந்த பணத்தை வேணாம் அப்படின்னு சொல்லி உயிர் எழுதி உன் பொண்டாட்டியிட்ட கொடுத்துட்டு போ. அதை விட்டுவிட்டு செத்தவன் குடும்பத்துக்கு நீங்களாம் ஏன்டா வந்து ஒப்பாரி வச்சிட்டு இருக்கீங்க? நீங்கள் வைக்கக்கூடிய ஒப்பாரியின் மூலமாக அவன் வீட்டுல சோறு வந்துருமா? நீங்க ஐயோ போச்சே சாராயமெல்லாம் ஊத்தி ஊத்தி எல்லாம் செத்து போயிட்டாங்க சொல்றே. மாற்று தீர்வு என்ன? அந்த குடும்பத்திற்கான மாற்று என்ன? இப்படி எல்லா பேரும் வந்து ஒன்னா வந்து உட்காரி ஒப்பாரி வச்சுக்கிட்டு எல்லாம் அழுத ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கீங்களே, அந்த இடத்தில் இறந்து போயிருக்கக்கூடிய இறப்புக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இழப்பு எதன் மூலமாக நீங்கள் சரி செய்வீர்கள்? அதை சொல்றதுக்கு உங்களுக்கு யோக்கியதை இருக்கா? அதை பற்றி சிந்திப்பதற்கு உங்களுக்கு முதல்ல அறிவு இருக்கா? கேடுகெட்ட எச்ச பிறவிகளே, முதல்ல நீ பெரிய அரசியல் மயிறு மாதிரி அரசியல் தலைவன் மாதிரி இருக்க வேண்டிய அவசியம் இல்ல. முதல்ல மனுஷன் மாதிரி இரு. முதல்ல இங்க ஏற்பட்டிருக்கக்கூடிய துன்பத்தை முதல்ல புரிஞ்சுக்கோ. சாராயம் குடிச்சு செத்து போனான்னா அது அவன் பிரச்சனை, செத்து போயிட்டான், முடிஞ்சு போச்சு. அவனுடைய விழிப்புணர்வு அற்ற தன்மையில அவன் செத்து போயிட்டான். அதற்காக அந்த குடும்பத்துல கூடிய அந்த குழந்தைகளையும் கொண்டு போய் ஒரடி குத்தி புதைக்கணுமா? உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட ஈவர், நீ எல்லாம் பொண்டாட்டி புள்ளியோட வாழ்றவங்க, நீ தானே சொன்ன, நீ எனக்கு பொண்டாட்டி இருக்குது பிள்ளை இருக்குன்னு. அந்த பிள்ளைக்கு இருக்கக்கூடிய பசியும் அந்த பொண்டாட்டிட்டு இருக்கக்கூடிய வயிற்று பசியை பத்தியும் உனக்கெல்லாம் கொஞ்சமாவது அந்த எண்ணங்கள் இருந்துதான் இந்த மாதிரிலாம் நீ பேசுவியா? நீ மானங்கட்ட ஈனப்பிறவிகளே, உங்களை மாதிரி கேடுகட்ட பொறுக்கிகளை வச்சுக்கிட்டு இங்க கவர்மெண்ட் நடத்திக்கிட்டு எதிர்கட்சிகள் இங்க வந்துட்டு அதை ஃபேஸ் பண்ணிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கேவலமான விஷயத்த இன்னைக்கு அந்த இறைப்பை விட உங்களுடைய வார்த்தை கேவலமா இருக்கு. சகிக்க முடியாத அவமானம் யாருன்னு கேட்டா இந்த கேடுகட்ட இந்த சீமானிச கும்பலும் அதுக்கு பின்னாடி சொம்படிக்கக்கூடிய கேடுகட்ட எச்ச பிறவிகளும் தான் தவிர வேற இதை பத்தி பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை.
ஆரம்பிக்கலாங்களா?